என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வியாழக்கிழமை மிக சிறப்பாக அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி தருவார் சாய்ராம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. பாபா மீது நம்பிக்கையோடு இருந்தால் பாபா நமக்கு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றுவார். அப்படி தான் ஒரு பதிவு. இன்றைக்கி நம்மளுடைய ஒரு சாய் சகோதரர் தன்னுடைய தந்தைக்கு அவருக்கு சுகர் இருக்குது, காலில் புண்ணு வந்திருக்கு. அந்த புண்ணு அதிகமாகி காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. சாயனா, நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி அப்பா நல்லபடியாக இருக்கணும், அவர் காலை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவங்க அவங்க சன் அவங்க அப்பா அவங்க மகன்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, கண்டிப்பாக அவங்க அப்பாவோட கால் எடுக்க மாட்டார் அப்பா. ஏன்னா அப்பா ஏற்கனவே சொல்லிட்டாரு, அவர் கால் பரிபூர்ணமாக குணமாகும், கால்லாம் எடுக்க வேண்டாம், கண்டிப்பாக அந்த கால் அவருக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், அதுலேருந்து புண்ணு சீக்கிரம் ஆறிடும், கவலைப்பட வேண்டாம் என்று நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி நாம் எல்லாருமே அவருக்காக தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணோம். மிகப்பெரிய அதிசயமாக ஒரு நிகழ்ச்சி அப்பா நடத்தி கொடுத்தார் சாய்ராம். அந்த கால் புண்ணை அப்பா அழகாக சரி பண்ணி அதுலேருந்து இப்போ அவர் நடந்து போகிற அளவுக்கு அப்பா மாற்றிட்டார் சாயின்னு சொல்லி அவர் நமக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டார். அதுக்கு முக்கியமான காரணம் பாபா மேலே அவர் வச்சிருந்த நம்பிக்கை உண்மையிலே. ஏன்னா நாம் பிரார்த்தனை பண்ணுறது வேறு விஷயம், ஆனால் அவர் பாபா மேலே அப்பா காலாக குணப்படுத்திடுவான்னு பாபா சொல்லிட்டார், இனி நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லி அவர் சில முடிவுகள் எடுத்து அப்பாவோட பாதத்தில் ஆப்ரேஷன் பண்ணாமே அவர் ட்ரீட்மெண்ட்டை மட்டும் எடுத்தார். நல்ல பலன் கொடுத்து இன்றைக்கி அவங்க அப்பா நல்லா நடந்து போகிறார் சாயனா. உங்களுக்கும் உங்கள் பிரார்த்தனை மையத்தில் இருக்க எல்லா குழந்தைகளுக்கும் அங்கே பிரார்த்தனை பண்ண எல்லாருக்காகவும் நன்றியை சொல்கிறேன்னு சொல்லி ஒரு ஆடியோ ஒன்று அனுப்பியிருக்கார். கண்டிப்பாக நீங்கள் அதை கேளுங்க. பாபாவோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் சாய்ராம்.
திருப்பூர்லேருந்து விஸ்வநாதன் பேசுகிறேங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ரெண்டு மூணு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேங்க. இந்த மாதிரி அப்பாவுக்கு காலில் புண்ணு இருக்கு, குணமாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட உங்களுக்கு பதிவு பண்ணியிருந்தேன். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கால் எடுக்கிற சூழ்நிலையில டாக்டர் சொல்லும் போது உங்களுக்கு மெசேஜ் அனுப்பும்போது நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கால் புண்ணு பூர்ண குணமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை விட்ட வார்த்தை எனக்கு கொடுத்தீங்க. அது வந்து சாய்ப்பா வந்து உங்க மூலமாவே அந்த நம்பிக்கை விட்ட வார்த்தை வந்து எனக்கு சொன்ன மாதிரி நான் கருதுறேன். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பத்து மாசம் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு மேலே ட்ரெஸ்ஸிங் டெய்லி ட்ரெஸ்ஸிங் பண்ணி பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த புண்ணு வந்து பூர்ண குணமாகி இப்போ நல்லபடியாக கால் இருக்கு. அப்பா வந்து சந்தோஷமா பழையபடிக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா இருக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் உங்க ஒரு ந நம்பிக்கை விடுற சொல்லுமே உங்க நீங்க வந்து சா சாயப்பா குழந்தைகள் மூலமா வச்ச பிரார்த்தனை தான் முக்கியமான காரணம். இதுக்கு இந்த நேரத்துல வந்து அந்த ஒரு என்னன்னு சொல்றாங்க, ஒரு பழு கட்டலா ஒரு தெய்வீக குணம் படைத்த அந்த குழந்தையை பிரார்த்தனை மூலம்தான் இந்த சாய்பாவோட சாய்பா வந்து என்னுடைய அந்த பிரார்த்தனையை ஏற்றுட்டு அப்பாவுக்கு வந்து முழு பூர்ண குணம் அளிச்சிருக்கிறாங்க. இதுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது உங்களுக்கு. இந்த நேரத்துல வந்து நான் குழந்தைகளுக்கு பிரார்த்தனையில ஈடுபட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். இதுதான் அப்பா. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த அவருடைய அப்பாவோட காலை குணப்படுத்திட்டாரு. இதே போல் பல்வேறு பிரச்சனைகளை அப்பா தீர்த்து வச்சுக்கினே இருப்பார். ஆனால் நமக்கு நாம் பாபா மேலே முழு நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா இவர் பாபா குணப்படுத்துவாருன்னு சொன்னோன்னே இந்த அவருக்கு கால் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் அப்பா அதை தடுத்து நிறுத்துவான்ற நம்பிக்கையோடு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை முழுமையாக நடக்க வச்சார். நாமளும் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். இங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளும் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ண போவோம். குழந்தைங்களோட அந்த பிரார்த்தனை மிகப்பெரிய சக்தி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை கீழே அனுப்பி வைங்க. அதே போல் வருகின்ற பாபாவோட மகா சமாதி தினம் ஆகஸ்ட் அக்டோபர் ஒன்று ரெண்டு ஒன்றாந்தேதி வந்து பாபாவோட அந்த சரஸ்வதி பூஜை முன்னிட்டு சிறப்பாக ஒரு ஒரு யாகம் ஒன்று பண்ண போகிறோம். யாகம்னா ஒரு சரஸ்வதி பூஜை ஒன்று பண்ண போகிறோம். அந்த பூஜையில் குழந்தைங்க பாபா முன்னாடி எழுதி பழகணும். ஸ்கூலுக்கு போக முன்னாடி எப்படி எழுதுவாங்களோ அந்த மாதிரி எழுதி பாபா முன்னாடி அ ஆ இ எழுதி அந்த வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி அந்த அந்த குழந்தைங்களை வச்சு நம்ம ஒரு பூஜை பண்ண போகிறோம் ஈவினிங் ஆறு மணிக்கு. அதே போல் நம்மளுடைய ரெண்டாம் தேதி காலையில் ஆரத்தி, மதியானம் ஆரத்தி, ரெண்டு மணிக்கு சாய் சச்சரிதம் பாராயணம், நாலு மணிக்கு பல்லக்கு ஊர்வலம், அதுக்கப்புறமா அங்கே சுற்றி நடக்கிற ஈவினிங் ஆரத்தி, அன்னதானம். இந்த சரஸ்வதி பூஜையில் கலந்துக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் நோட்டு, பேனா, பென்சில் ஏதாவது கொடுத்து அவங்கள வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி அது ஒரு ப்ரோக்ராமு. அதேமாதிரி நம்ம ஆயுத பூஜை அன்னைக்கு இல்லாதவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிகள் செய்யணும். அது என்ன உதவின்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்படி பல்வேறு ப்ரோக்ராமுகள் இருக்குது. நீங்கள் எல்லாரும் அந்த ப்ரோக்ராமில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அப்பாவோட அருளையும் பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதுக்கான பணிகள் தொடங்கிடுச்சு. நீங்கள் எல்லாரும் அதற்கு சின்ன ஒரு உதவி செய்யணும். வந்து பூஜையில் கலந்துக்குங்க, அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த சரஸ்வதி பூஜையில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் தங்களோட குழந்தைங்களோட பெயர்களை அனுப்பி வைங்க. நாம் முன்னாடி எழுதி வச்சுட்டு அந்த பலன் அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிறோம் சாய்ராம். இதை பற்றி தகவல் ஏதாவது தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் உங்களோட பேசி இதற்கான பதில் கிடைக்கும். ஓம் சாய்ராம்.